ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்க இந்த இறுதிக்கட்ட யுத்தம், நான் இதை இறுதிக்கட்ட யுத்தம்னு சொல்றதுக்கு பல விதமான காரணங்கள் இருக்கு. கண்டிப்பா வரப்போற ஒரு சில மாதங்கள்ல, ஏன் ஒரு சில வாரங்கள்ல கூட இந்த ரஷ்யா உக்ரைன் போர் படிப்படியா நிக்கிறதுக்கான அந்த முடிவுகளானது கண்டிப்பா மேற்கொள்ளப்படும். ஸோ இந்த மாதிரி ஒரு போயிட்டு இருக்க நிலைமையில மூன்று முக்கியமான சம்பவங்கள் கடந்த ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துல இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல நடந்திருக்குன்னே சொல்லலாம். அதுலயும் இந்த மூணு விஷயங்களும் நார்மலா நம்ம கடந்து போற மாதிரி சாதாரணமான விஷயங்கள் கிடையாது. ஒண்ணு, ஒரே இடத்துல, அதாவது ஒரு ரெண்டு மூணு பகுதிகளை ஒன்னா சேர்த்து வச்சு ஒரு பெரிய ட்ராப் மாதிரி செட் பண்ணி ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான உக்ரைன் வீரர்களை ஒரே நாள்ல ரஷ்யா சிக்க வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இதுல ரஷ்யாவோட வீரர்கள் இதை செஞ்சாங்களான்றதை தாண்டி ரஷ்யாவோட ஸ்பெஷல் யூனிட் இந்த சம்பவத்தை செஞ்சதா சில செய்திகள் வெளியில வந்திருக்கு. அதே நேரத்துல இது கூடவே சேர்த்து வச்சு ரெண்டு முக்கியமான ஏர்பேஸ்ல, ஒன்னு கிரீமியா, இன்னொன்னு ரஷ்யாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஏர்பேஸ்ல S three hundred and S four ஹண்ட்ரடோட சில ரெஜிமெண்ட்ஸ்ன்றது அந்த இடத்துல எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணப்பட்டிருக்கு. எல்லாத்த விட ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம், அடுத்த சேலஞ்சர் டூ பீரங்கின்றது கர்ஸ்களை வச்சு அடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த மூணு சம்பவங்களையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூணு ரொம்பவே முக்கியமான விஷயங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஒரு அட்ரினலின் ரஷ்ஷை இது ஏற்படுத்தும்னே சொல்லலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham T P Trendings. S three hundred, S four hundred, அதுக்கப்புறம் அந்த சேலஞ்சர் பீரங்கி பற்றின அந்த சில செய்திகளை நம்ம முதல்ல பார்த்து முடிச்சிருவோம். இந்த S three hundred and S four hundred பொறுத்த வரைக்கும் மெலுரோவா ஏர்பேஸில் இப்போ இதோட மூவ்மெண்ட்ஸ்ன்றது அதிகமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ரேடியோ ஃப்ரீக்வன்சியை பற்றி எல்லாருக்குமே அதிகமாக தெரிஞ்சு, நான் சொல்றது நார்மல் ரேடியோ ஃப்ரீக்வன்சியில் கம்யூனிகேஷன் கிடையாது. இது வந்து அமெரிக்காவால் ஃபண்ட் பண்ணக்கூடிய ஃபண்ட் பண்ணப்பட்டு ஐரோப்பா, நார்த் ஏஷியா, மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஐம்பதுக்கும் அதிகமான நாடுகளில் சில முக்கியமான ப்ராட்காஸ்டிங்கை பண்ணக்கூடிய ஒரு மீடியா அமைப்புன்னு சொல்லலாம். இதுக்கு டைரக்டாக யூஎஸ் கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஃபண்ட் வந்துட்டு இருக்கு. அவங்க சில சேட்டலைட் இமேஜஸை எடுத்து கடந்த ஒரு பத்து பதினைந்து நாட்கள் அனலிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி அனலிஸ் பண்ணதுக்கு அப்புறமா இன்னைக்கு அவங்களோட ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மெலிரோவா ஏர்பேஸ், பெல்பெக் கிரீமியாவில் இருக்கக்கூடியது, இது ரெண்டுத்துலையும் ரஷ்யாவோட ஃபோர்டிஃபிகேஷன்ஸ்ன்றது அதிகமாக இருக்கு. இதுக்கு முன்னாடி ரஷ்யா இந்த இடத்துல இந்த மாதிரி எதனா பண்ணியிருக்காங்களா, இல்லை இந்த ரஷ்யா உக்ரைன் போற ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஹை டிராஃபிக் அந்த பகுதிகளில் உணரப்பட்டிருக்கான்னு பார்த்தோன்னா, இது வரைக்கும் அந்த மாதிரி ஹெவி டிராஃபிக்ன்றது ஷார்ட் டைம்ல அந்த இடத்துல எதுலையுமே ஏற்படுத்தப்படலை. இன்னும் அவங்க கிளியரா அந்த சேட்டலைட் இமேஜஸ் அனலைஸ் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரியுது, S three hundred or S four hundred மூணுல இருந்து நான்கு லான்ச்சர்ஸ் அடிஷ்னலா ஒவ்வொரு பேட்ச்லையும் ஆட் பண்ற மாதிரி. ஏன்னா ஒரு ஏர்பேஸ்ன்னு எடுத்துட்டோம்னா அதில் மினிமம் நாலுல இருந்து அஞ்சு layers of air defence சிஸ்டம்ன்றது நிறுத்த வைக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் குறைந்தது ஒரு ஐந்து பேட்சாவது இந்த மல்டி டைரக்ஷனில் டிஃபென்ஸை கொடுக்கணுன்றதுக்காக அந்த ஏர்பேஸை சுற்றி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். இதில் அடிஷ்னலாக சில கான்கிரீட்டட் ஸ்ட்ரக்சர்ஸை இந்த இடத்துல கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்படி கட்டுறது கடைசியாக போயிட்டு எந்த ஒரு பாயிண்ட்ல நிற்கும்னா, அடிஷ்னல் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யூனிட்ஸ்ன்றது இந்த பேஸ்களுக்கு கொண்டு வரப்பட போகுதுன்னு சொல்லலாம். இப்போ இந்த மெலிரோவா ஏர்பேஸ்ன்றது இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுல இருந்து ஸ்பாட்லைட்ல இருக்கக்கூடிய ஒரு இடம். ஏற்கனவே ரெண்டு தடவை உக்ரைனோட சில இந்த டோச்சா வகையான ஏவுகணைகளை பயன்படுத்தி இந்த இடத்துல அட்டாக் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதில் இம்பாக்ட் எந்த அளவுக்கு ஏற்பட்டுச்சுன்னு ரஷ்யாவும் கன்ஃபார்ம் பண்ணல, இல்லை இந்த அளவுக்கு பாதிப்புகளை நாங்கள் ஏற்படுத்திருக்கோம்னு உக்ரைன் எந்த ஒரு விதத்துலையும் சொல்லலை. ஸோ இப்போ இந்த இந்த பேஸ்ன்றது அடிக்கடி ட்ரோன் அட்டாக்கு ஈடுபடும் சொல்லலாம். அதுக்கு மெயினான காரணம் எஸ்யூ டுவெண்ட்டி ஃபைவ் ஃப்ராக் ஃபுட்டும் எஸ்யூ தேர்ட்டி விமானங்களும் இந்த பேஸில் அதிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. சில நேரங்களில் எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு இந்த பேஸ் ஆனது யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் எப்போ ஏடிசிஎம்எஸ்க்கு அப்ரூவல் ஆனது கொடுக்கப்பட்டுச்சோ ரஷ்ய பகுதிகளை தாக்குறதுக்கு, அப்போவே இங்கே இருக்கக்கூடிய விமானங்களோட எண்ணிக்கை பாதியாக குறைக்கப்பட்டுருச்சு. ஸோ ரஷ்யா இந்த மாதிரி திரும்பவும் அவங்களோட S four hundred or S three hundred இந்த இடத்துல அதிகமாக திரும்பவும் கொண்டு வந்து நிறுத்தி வைக்கிறது கண்டிப்பாக அவங்களோட ஆப்ரேஷனல் ரெடினஸையும் ஏற்கனவே அங்கிருந்து மற்ற இடங்களுக்கு மாற்றப்பட்ட விமானங்களையும் இந்த இடத்துல ரஷ்யா கொண்டு வரதுக்கான அந்த அதிகப்படியான சான்ஸை உருவாக்கி இருக்குது. எப்படி பார்த்தாலும் ரஷ்யா உக்ரைன் போர்ல ஒரு டீல் ஏற்படுத்தப்படுறதுக்கு முன்னாடி அதிகமான இடங்களை ரஷ்யா பிடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அப்படி ரஷ்யா பிடிக்கிறதுக்கு பார்க்கணும்னா ஏரியல் சப்போர்ட்ன்றது அந்த இடத்துல அதிகமாக தேவைப்படும். மற்ற பேசஸ்ல இருந்து ஒரு இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய பேஸ்ல இருந்து ஒரு பாம்பர் விமானமோ ஒரு அட்டாக் ஏர்கிராஃப்டோ அந்த இடத்துல இருந்து கிளம்பி வந்து ரஷ்யாவுக்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டை விட வெறும் நூறு கிலோமீட்டர் தான் இந்த ஃப்ரண்ட் லைன்ல இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் ரஷ்யாவோட அந்த ஏர்பேஸ்க்கும் ராஸ்டோ பிளாஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கும் வெறும் நூறு கிலோமீட்டர் மட்டும்தான். ஸோ இதை ரஷ்யா இப்போ ரெடி பண்ணியிருக்கிறது ஒரு ஆச்சரியம் கிடையாது. ஆனால் இதனால ரஷ்யா உக்ரைன் போர்ல ஒரு மேஜர் இம்பாக்ட் ஆனது இருக்கும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா இந்த பிரிட்டிஷ் சேலஞ்சர் டூ பீரங்கியோட அந்த ஃபேட்ன்றது கர்ஸ்களை வச்சு மாற்றி எழுதப்பட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி நமக்கு கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட வரைக்கும், விஷுவலி கன்ஃபார்ம் பண்ணப்பட்டது இல்லை கர்ஸ்ல இருந்து வரக்கூடிய அந்த லோக்கல் ரிப்போர்ட்ஸ் பார்த்த வரைக்கும் மூன்றுல இருந்து நாலு சேலஞ்சர் பீரங்கிகள் அந்த இடத்துல அழிக்கப்பட்டதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஆனது இருந்திருக்கு. அது கூடவே சேர்த்து இப்போ இன்னொரு பீரங்கி அழிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் உக்ரைனோட மீடியாஸ் இல்லை உக்ரைனோட சில முக்கியமான சேனல்ஸ் யாருமே கர்ஸ்க் பகுதியில் சேலஞ்சர் பீரங்கி டெப்ளாய் பண்ணப்பட்டிருக்கிறதையோ இல்லை அது சம்மந்தப்பட்ட செய்திகளையோ இது வரைக்கும் அஃபிஷியலாக அறிவிச்சது கிடையாது. ஏன்னா ரஷ்யா வந்து அது ஃபோட்டோ எவிடன்ஸோட வெளியில காமிச்சாலும் உக்ரைன் இப்போ வரைக்கும் எப்படி இருந்தாங்கன்னா அதுக்கு எங்களுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்ற மாதிரி ரொம்பவே அமைதியாக இருந்துட்டாங்க. ஆனால் இப்போ ஃபார் the first time இந்த பீரங்கி அழிக்கப்பட்டதுக்கு அப்புறமா உக்ரைனோட மீடியாஸ் இதை செய்தியாக வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. உக்ரைன் ஸ்ட்ராட்டஜிக்கலாக சேலஞ்சர் பீரங்கிகளை உள்ள பயன்படுத்துறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படி சொல்றது, ஆல்மோஸ்ட் ஒரு செத்த பாம்பு அடிக்கிற கதை தான். ஏன்னா ஏற்கனவே வந்து ரஷ்யா இதை வந்து எவிடன்ஸோட காமிச்சிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் இப்போ உக்ரைன் இதை ஒரு செய்தியாக வெளியில சொல்றது ஃப்ரண்ட் லைன்ல இருக்கக்கூடிய அந்த வீரர்களோட அந்த மன வலிமையை அதிகமாக்குற மாதிரி. ஏன்னா உக்ரைனோட மீடியாஸையும் சரி இல்லை உக்ரைனோட வார் பிளாகர்ஸையும் சரி கண்டிப்பாக நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்கள் அவங்களோட பாஸ்ட் ஒரு டென் டேஸ் கடந்த ஒரு பத்து நாட்களோட அந்த டைம் லைன் எடுத்து பார்த்தீங்கன்னா உக்ரைனோட அந்த டேட்டாஸை சொல்கிற அந்த விதம்ன்றது ரொம்பவே மாறுபட்டிருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து உக்ரைன் டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லை அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொன்னவங்க இப்போ அக்ரெசிவாக உக்ரைன் ரஷ்யன்ஸ் அட்டாக் பண்ணுற மாதிரி செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. இது எப்படி ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கப்படும்னா, சரி ஓகே இப்போ உக்ரைன் வந்து என்ன பண்ண போறாங்கன்னா நம்ம பேட்டிலோட லாஸ்ட் டேஸ்ல இருக்கோம், இப்போ இந்த நேரத்தில் நம்ம கிட்ட இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்ற ஒரு மைண்ட் செட்ல தான் இருப்போம். அப்படி இருக்கப்போ எதிரிகளுக்கு அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தணும், நம்மளை தாக்க வரக்கூடிய எதிரிகளுக்கு அதிகமான சேதாரங்களை ஏற்படுத்தணும்னு அந்த ஒரு மோட்டோவோட உள்ள போவாங்க. இப்படி போகிறப்ப என்ன ஆகும்னா கண்ணுல படக்கூடிய எல்லாத்தையும் அழிக்க, ஆல்மோஸ்ட் சினிமாவில் பார்க்குற ஒரு கான்செப்ட் மாதிரி தான். இந்த ஒரு மைண்ட் செட்டை உருவாக்குறதுக்காக இந்த எல்லா விஷயங்களும் ஒன்னோட ஒன்று சேர்ந்து உக்ரைனோட அந்த வே ஆஃப் அப்ரோச்சிங்கை கொஞ்சமாக மாத்துறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போ இந்த சேலஞ்சர் பீரங்கி அழிக்கப்பட்டது, இதில் வந்து ரஷ்யாவோட பங்கு அதிகமாக கிடையாது. ஏன்னா சேத்துல அந்த பீரங்கி சிக்கிருச்சு. அந்த பீரங்கி சிக்கினதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் அபேண்டன் பண்ணி விடப்பட்ட அந்த பீரங்கியை ரஷ்யா அவங்களோட ட்ரோன் ஸ்ட்ரைக்கில் அழிச்சிருக்காங்க. ஸோ இதில் கம்ப்ளீட் கிரெடிட்ஸ்ன்றது ரஷ்யன் சைடுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே விட்டுட்டு போன பீரங்கி தான் அவங்க அழிச்சிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இந்த செய்திகளை உக்ரைன் இப்போ காமிக்கக்கூடிய விதமும், இப்போ உக்ரைன் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக செய்யக்கூடிய அந்த ஒவ்வொரு செயல்களும் அவங்களோட கம்ப்ளீட்டான வார் ஸ்ட்ராட்டஜியை மாத்துதுன்னே சொல்லலாம். இந்த வார் ஸ்ட்ராட்டஜின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ரஷ்யாவோட இந்த டொரட்ஸ் பகுதியில் நடந்திருக்கக்கூடிய அந்த சர்ப்ரைஸ் கேம்பெயின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக கடந்த ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னா, இந்த இந்த மேப்பை நீங்கள் பாருங்க. இது வந்து ஜனவரி முப்பதாம் தேதி ஆல்மோஸ்ட் அஃபிஷியலாக இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஸ்டடி ஆஃப் வாராலையும் நிறைய இந்த வார் அனலிஸ்டாலையும் கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட இமேஜ். நீங்கள் இதில் டொரஸ்க்குக்கும் போக்ரோவஸ்க்குக்கும் நடுவில் அந்த ஒரு மாதிரி எல்லோயிஷ் கலரில் லைட் ஆரஞ்சு கலர் அது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து இந்த மார்க் ஆனது பண்ணப்பட்டிருக்கும். இதெல்லாம் ரஷ்யாவோட திடீர் கவுண்டர் அஃபென்சிவும் உக்ரைன் எந்தெந்த இடத்துல ரஷ்யாவில் ட்ராப் பண்ணப்பட்டிருக்காங்கிறதையும் காட்டக்கூடிய ஒரு மேப்னு சொல்லலாம். இதுல இந்த டொரஸ் பகுதியில் ஒரு சின்ன சர்க்கிள் இருக்குல்ல, இதை வந்து நீங்க நார்மலாக கூகுள் மேப்ல ஓப்பன் பண்ணுங்க. இந்த பகுதிக்கு பக்கத்துல இவானோபிலியா, எப்லிம்கா, எல்மிகா எல்மிகான்னு சொல்லக்கூடிய ப்ரொனன்சியேஷன் எல்மிகான்னு தான் நினைக்கிறேன். இந்த மூணு பகுதிகளானது இருக்கு. ஆக்சுவலாக இந்த டைரக்ஷன் எப்படி இருக்குன்னா ஒரு ஒய் ஷேப்ல இந்த உள்ள வரக்கூடிய அந்த ஹைவே ஆனது ஒய் ஷேப்ல இந்த டொரஸ்கை விட்டு சவுத் ஈஸ்ட் சைடில் கீழே இறங்கி வந்தனா அந்த இடத்துல நியூயார்க் உக்ரைனோட ஒரு சின்ன கிராமம் அது இருக்கும். அதை விட்டு இன்னும் கீழே சவுத் டைரக்ஷன்ல இறங்கி போனா ஹால்விக்கான்னு சொல்லக்கூடிய உக்ரைனோட அந்த பகுதி இருக்கும். இது ரெண்டுத்தையும் மெயினாக இணைக்கக்கூடிய ஒரு ஒய் ஷேப்டு ஒரு ஜங்ஷன் சொல்லலாம். ரஷ்யாவோட ஃபோர்ஸஸ் இந்த இடத்துல, அதாவது நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த போக்ரோவஸ்க்ல இருந்து இந்த டொரஸ் பகுதி வரைக்கும் மேஜரா எந்த ஒரு அட்டாக்குமே நடத்தல. இவங்க இப்படி அட்டாக் நடத்தாதனால இது உக்ரைன் சைடில் எந்த மாதிரி ஒரு சினாரியோ கிரியேட் பண்ணிருக்கு, இது உக்ரைன் சைடில் எந்த மாதிரி ஒரு ஒரு அசம்ஷன் இல்லை உக்ரைனோட வார்ஃபேர் ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் என்ன பண்ண வச்சிருக்குன்னா ரஷ்யாவுக்கு அந்த இடத்துல சப்ளைஸ் குறைய ஆரம்பிச்சிருக்கு. அவங்களோட ஸ்ட்ரைக்ஸ்ன்றது அந்த இடத்துல லிமிடெட் ஆகியிருக்கு. ஸோ இந்த இடத்த நம்ம கண்டிப்பாக வந்து டார்கெட் பண்ணோம்னா அந்த இடத்த விட்டு அவங்களை பின்னோக்கி செல்ல வைக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு திடீர் சர்ப்ரைஸ் இன்கர்ஷனை உள்ள பண்ணணும்னு நினைச்சிருக்காங்க. ஆனால் அப்போ அவங்களுக்கு தெரியாது அந்த இடத்துல இருக்கிறது ரஷ்யாவோட சோல்ஜர்ஸ் மட்டும் கிடையாது, சேச்சன் ஆர்மியோட சில ஸ்பெஷலைஸ்டு யூனிட்ஸ், குறிப்பாக சொல்லணும்னா ஆக்மத் போன்ற ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ். இந்த இடத்துல நான் இதில் சேச்சன் ஆர்மி பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்றதுக்கு முக்கியமான காரணம் இதை ரஷ்யா இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணப்படலை. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய வார் ஸ்ட்ராட்டஜி இல்லை அங்கே இருக்கக்கூடிய சில விஷுவல்ஸ் எல்லாம் பார்த்தோம், அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள்லாம் பார்த்தோன்னா கண்டிப்பாக இதை சேச்சன்ஸ் பண்ணியிருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. முதல்ல நான் அந்த இடத்துல என்ன நடந்ததுன்றதை சொல்கிறேன், அதுக்கப்புறமா இதை யார் பண்ணியிருப்பாங்கன்றதை கமெண்ட்ஸில் நீங்களே சொல்லுங்கள். ஆக்சுவலாக நேற்று நைட்டு இந்த சம்பவமானது ரொம்பவே தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்கு. இந்த டொரஸ்க்கு சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில்ன்றது அதிகமாக அர்பன் வார்ஃபேர் நடக்கக்கூடிய பகுதிகள், அதாவது நகரங்களுக்கு இடையில நடக்கக்கூடிய போர் நடக்கக்கூடிய ஒரு பகுதின்னு சொல்லலாம். இந்த இடங்கள்ல உக்ரைனோட வீரர்கள் அட்டாக் கம்மியா இருக்கிறத பார்த்துட்டு, இல்ல அதிகமா ரஷ்யன்ஸோட அட்டாக் இந்த பகுதியில் இல்லைன்னு நினைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட இன்ஃபேண்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிள்ஸையும் அவங்களோட பிரிகேட் வீரர்களை சின்ன சின்ன இன்ஃபேண்ட்ரி குழுக்களா மாத்தி உள்ள அனுப்ப ஆரம்பிக்கிறாங்க. இப்படி உள்ள அனுப்ப ஆரம்பிக்கிறப்போ இந்த டொரட்ஸ்ல இருந்து இந்த எலிவின்கான்னு சொல்லக்கூடிய பகுதி எக்ஸாக்டா ரெண்டும் ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கக்கூடியது. இந்த ரெண்டு பகுதிகளுக்கும் நடுவுல இந்த அட்டாக் கம்மியா இருக்கிறத உணரக்கூடிய உக்ரைன் உள்ள அவங்களோட வீரர்களை கொஞ்சம் கொஞ்சமா அனுப்புறாங்க. இப்படி அனுப்புறப்ப என்ன ஆயிடுச்சுன்னா கம்ப்ளீட்டா இந்த பகுதிகளுக்குள்ள உக்ரைனோட சோல்ஜர்கள் அத்தனை பேரும் வந்ததும் அவங்க எதிர்பார்க்காத நேரத்துல ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருந்து நார்த்தன் பகுதியில் அந்த ஒய் ஷேப்ல நான் ஒரு ஜங்ஷன் சொன்னேன்ல, அந்த பகுதியிலிருந்து ரஷ்யாவோட டேங்க் பெட்டாலியன்ன்றது உள்ள வர ஆரம்பிச்சிருக்கு. பீரங்கி படைகள் உள்ள வரக்கூடிய செய்தி உக்ரைனுக்கு தெரிவிக்கப்பட்டதுக்கு அப்புறமா கண்டிப்பா நம்ம ஒரு டிராப்ல மாட்டிருக்குன்றது அப்ப கூட அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது. மேபி ரஷ்யா இந்த இடத்துல ஆஸ் யூஷுவல் அவங்களோட ஏரியல் அட்டாக்ஸை பண்ணலாம், இல்ல இந்த இடத்துல டேங்க் வார்ஃபேர்ன்றது நடக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க கெஸ் பண்ணிட்டு இருக்க அந்த டைம்ல தான் இந்த கட்டிடங்கள் இருக்குல்ல, ஒவ்வொரு கட்டிடமா அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண போவாங்க, இல்ல இந்த இடத்துல யாராச்சும் ஆட்கள் இருப்பாங்களான்னு போகிறதுக்கு அந்த செக் பண்றதுக்கு போவாங்கல்ல, அதுல ஐம்பதுக்கும் அதிகமான கட்டிடங்கள் நேற்று ஒரு நாள்ல வெடி வைத்து தகர்க்கப்பட்டிருக்கு. இவங்க உள்ள வர வரைக்கும் வெயிட் பண்ணி ஒவ்வொரு இடமா அந்த கட்டிடங்களை வெடிக்க வச்சிருக்காங்க. இதுல உக்ரைன் வீரர்களுக்கு ஏற்பட்ட இழப்புகளை அந்த இடத்துல இருந்து வரக்கூடிய மீடியாஸோட ரிப்போர்ட்ஸை பார்த்தோன்னா அட்லீஸ்ட் நூத்தி ஐம்பதுல இருந்து நானூறு வீரர்களாச்சும் இந்த இடத்துல இறந்துருக்கலாம். ஏன்னா இந்த ஐம்பது கட்டிடங்கள்ல இருந்து நார்மலான கட்டிடங்கள் கிடையாது, சில அப்பார்ட்மெண்ட்ஸ் சில பில்டிங்ஸ்ன்றது இதுல ஒட்டு மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பீரங்கிகளுக்கு வைக்கக்கூடிய கன்னி வெடிகள், இந்த பூபி டிராப்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, சின்ன சின்ன இந்த ஒயர் டிராப்ஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய அதிகமான டிராப்ஸ்ல உக்ரைனோட வீரர்கள் இங்க இறந்துருக்காங்க. இப்போ நான் சேச்சனியா வீரர்கள் ஏன் இதை பண்ணியிருப்பாங்கன்றதுக்கான அந்த ஒரு எக்ஸ்பிளனேஷன் இல்லை அதுக்கான பாசிபிலிட்டிஸ் என்ன இருக்குன்னு சொல்றேன். இந்த அர்பன் வார்ஃபேர் இப்போ நேற்று நைட் இந்த இடத்துல நடந்தது இல்லை, இதெல்லாம் ஏற்கனவே சேச்சனியா வாரில் நடந்திருக்கு. இப்போ நான் சொன்ன இந்த அத்தனை டாக்டிக்ஸும் இந்த பில்டிங்ஸை கம்ப்ளீட்டாக உள்ள வீரர்கள் வர வை வர வைக்கப்பட்டதுக்கு அப்புறமா ரிமோட் கண்ட்ரோல் எக்ஸ்ப்ளோசிவ் மூலமாக வெடிக்க வைக்கிறது, இந்த மாதிரி ஒயர் ட்ராப்ஸ் வந்து அதிகமாக செட் பண்ணுறது, இது எல்லாமே ஆல்ரெடி ரஷ்யாவுக்கும் சேச்சனியாவுக்கும் நடந்த பிரச்சனையில் ஏற்கனவே இவங்களால பண்ணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் சேச்சனியா வீரர்கள் பற்றின செய்திகளையோ இல்லை அவங்களோட ஸ்பெஷல் யூனிட்ஸை பற்றின செய்திகளையோ நம்மளால் எந்த இடத்துலையும் பார்க்க முடியல. ஸோ இவங்க இதை பண்ணியிருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த இடத்துல ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கு. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு பின்னாடி யார் இருந்திருப்பாங்க, இல்லை இது யார் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.